திமுக உறுப்பினரும் பொது சுகாதாரக் குழு தலைவருமான எஸ். மாதேஸ்வரன் பேசுகையில், பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்துவதை தடுக்க மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் பிளாஸ்டிக் கவர் விற்றதற்காக ஒருவருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதென்பது எந்தவகையில் நியாயம்? சட்டத்தில் இடமுள்ளதா? மாநகராட்சி ஊழியர்கள், போலீசார், ரவுடிகள், இடி அதிகாரிகளைப் போல நடந்து கொள்ளக் கூடாது என ஆவேசமாக பேசினார். ஒசூர் காமராஜ் காலனியில் உள்ள நூலகத்தில் தினமும் அன்றைய செய்தி நாளிதழ்களை வைக்க வேண்டும். அதேபோல மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக இந்த நூலகம் இருக்க வேண்டும். பெண் மாமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை அச்சிடும் போதும் அவர்களின் கணவர் அல்லது தந்தை பெயருடன் சேர்த்து எழுதுமாறு கேட்டுக் கொண்டார்.
தெருவிளக்கில் எரியலன்னு 1.5 மாசமா வந்து சொல்லியிருக்கோம். 6 தெருவிளக்கள் இன்னைக்கு வரைக்கும் எரியல. அந்த குண்டு பல்புகளும் வந்து அது வந்து அவங்க வந்து மாட்டல. அது மட்டும் இல்லாமல் ஈபிக்கு வந்து பணம் கட்டுறது 1.5 மாசமா சொல்லியிருக்கு. அந்த புது ஸ்ட்ரீட் லைட் எழுதி கொடுத்து நீங்க எல்லாம் சொல்லியும் அந்த செக்ஷன்ல கன்சர்ன் செக்ஷன்ல 1.5 மாசமா சொல்லி நாங்க எங்க வேலை பார்க்கறோம் தெரியுங்களா? உங்ககிட்ட சொல்றோமா, அப்புறம் கமிஷனர் கிட்ட சொல்றோமா, அப்புறம் இ கிட்ட, அப்புறம் ஜேஇ கிட்ட, அப்புறம் எம்இ கிட்ட, அப்புறம் அந்த லைன்மேன் சந்திரா கிட்ட வரைக்கும் போயிடும். எங்க செல்லெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்தா எல்லாருடைய யார் எங்க உறவினரோ நண்பர்கள் நம்பர் இருக்குதோ இல்லையோ இவங்களுடைய லாஸ்ட் அந்த போறாங்க பாருங்க அந்த வரைக்கும் எண்டு வரைக்கும் வச்சிருக்கோம் நம்பரை. சந்திரன் வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்றோம். அப்படி பண்ணி ஒன்றும் வேலை ஆக மாட்டேங்குது. பணம் கட்டும். மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் சீனிவாசன் சொன்னது ரொம்ப மிக குறைவு, பல மடங்கு நாங்கள் அவஸ்தைப்படுறோம். அவங்களே மேயருக்கு துணை மேயருக்கு ஓரளவுக்கு, மேயருக்கு முதலிடம், இரண்டாவது இடம் அவருக்கு. எங்களை 43 பேரை கண்டுக்கிறதே இல்லை யாரும். ரெண்டே பேர் ப்ராமிஸா சத்தியமா சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி 2 முறை நான் நகர்மன்ற துணைத் தலைவர் வந்திருக்கேன், எல்லாமே வந்திருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் நான் பார்த்ததில்லை. கேட்டா அவங்க கமிஷனர் மேல சொல்லிடுறாங்க, எங்களை அங்க கூட்டு போயிட்டாங்க, இங்க கூட்டு போயிட்டாங்க, கமிஷனர் என்ன சார் போங்க சார். நம்ம அவங்க நம்மளுக்கு முன்னாடி அவங்க புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. இது அந்த காமெடியில வர மாதிரி நாம சொல்ல போனா என்னுடைய இதை மறந்துடாதுன்ற மாதிரி அவங்க நாங்க யார்கிட்ட போய் சொல்ற சொல்லுங்க. அந்த பாலம் உங்களுக்கு அனுப்புனேன், பாலம் வந்து ஒரு 6 பாலம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகுது. உங்களுக்கு அனுப்புனேன், கமிஷனருக்கு அனுப்புனேன், எம்இக்கு அனுப்புனேன், இக்கு அனுப்புனேன், ஜெய்க்கு அனுப்புனேன். நீங்க யாருக்கு தான் அனுப்புற சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னீங்க? உடனே அனுப்பி விடுறேன், உடனே செய்ய சொல்லுங்க. ஒரு 5000 ரூபாய் தான் சார். இப்போ பேங்க்ல எல்லாம் நம்ம டியூ கட்டுவோம் மேயர் அவர்களே, எப்படி கட்டி தான் தீருவோம். ஆனா அந்த கரெக்டான டேட் கட்டலன்னா நம்மள என்ன பண்றாங்க, எந்த நிலையில வைக்கிறாங்க? இந்த டேட்டு கரெக்டாக கட்டலன்னா அந்த நிலை தான் இங்க நடக்குது. செய்யறோம், காலம் கடந்து செய்யறோம். எவ்வளோ 4 பேர் செத்து கீழே விழுந்து அடிபட்டு அவன் காரி துப்பி கழுவி கழுவி ஊத்துற பின்னாடி இவங்க போய் செய்வாங்க. நாங்கள் இப்படி இருக்கிறதுனால தான் ஆணையாளர் அவர்கள் மேயர் அவர்களுக்கு கவனத்தை சொல்லுவேன். நேரம் அவங்களே மேயர் இந்த பூஞ்சோலை நகர்னு ஒரு நகர் இருக்கு மேடம், எங்கிட்ட வந்து அந்த அசோசியேஷன் எல்லாம் மீட்டிங் போட்டு சொன்னாங்க, வாட்டர் கனெக்ஷன் எங்களுக்கு கொடுக்கணும், ஒரு 25 வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கணும். நானும் மீட்டிங் போட்டு அந்த வாட்டர் மேன் கந்தப்பனையும் அந்த டிஐ சிவசங்கரி கூப்பிட்டு பேசினேன். சார் சோர்ஸே இல்லை சார், இங்கே வாட்டர் கனெக்ஷனே கொடுக்க முடியாது சார், நம்ம போர் போட்டு கொடுக்கணும். சரி சரி ஒரு 2 மாதம் கழிச்சு போர் போட்டு நாங்கள் கொடுக்கணும். அடுத்த 10வது நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த டேப் இன்ஸ்பெக்டர் சிவசங்கரும் கந்தப்பனும் சேர்ந்துங்க டேப் எல்லாம் கொடுத்துட்டாங்க. 23,000 23,000 வாங்கி வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. பணமும் இவங்களே கலெக்ஷன் பண்ணிட்டாங்க.
அது யாரை வச்சு கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? லீக்கேஜுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம் பாருங்க, லீக்கேஜ் அட்டன் பண்ற டீம், அந்த டீமை வச்சு தான் வேலை பண்றாங்க. லீக்கேஜ் டீம் எங்க ஒர்க் பண்ணுதுன்னா நியூ கனெக்ஷன் கொடுக்குற வேலை பார்க்குது. இதெல்லாம் கமிஷனர் பார்க்க முடியாது. இவ்வளவு குளறுபடி, இவ்வளவு கோல்மால் எல்லாம் பாவம் நீங்க பார்க்கவே முடியாது. எவ்வளவுதான் பார்க்க முடியும்? மேயருக்கு இது மாதிரி தெரிவித்து வாய்ப்பு இல்லை. ஏன் கன்சர்ன் செக்ஷன்ல பார்க்கணும், இன்ஜினியர், ஜேஇ, அதுக்கான ஓவர்சியர் இவங்க பார்க்கணும். ஒரு டேப் இன்ஸ்பெக்டர் வந்து இந்த அளவுக்கு பண்ற அந்த டீம் எடுத்துட்டு போய் நியூ கனெக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு 4000 ரூபாய் வாங்குறாரு, இதுக்கு ஒரு 23,000 ரூபாய் இவரே கேஷ் வாங்கிட்டு வர்றாரு. கவுண்டர்ல வேற யாரும் போனா பணம் வாங்குறது இல்லை மேடம். டேப் இன்ஸ்பெக்டர் சொன்னாதான் பணம் வாங்குறாங்க. நியூ கனெக்ஷன் ரெசிப்ட் 11,000 போட்டிருக்காங்க, வாங்கியிருக்கிறது 23,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. என்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்காங்க அசோசியேஷன் வந்து. யார் என்ன ஆனாலும் எங்களை பிடிச்சிக்கிறாங்க, குரூப்ல போடுறாங்க. நேற்று கூட மேயரை வந்து எங்க வார்டுல இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தார், ரேஷன் கார்டு வேணும்னு. அவரே நேரடியாக ஒரு 4 பேரை கூட்டு போய் மேயர்கிட்ட லெட்டர் கொடுத்து போட்டோ எடுத்து அந்த லெட்டர் எடுத்து எல்லா சோசியல் மீடியாலும் போட்டார். நான் 1.5 வருஷத்துக்கு முன்னே அமைச்சர்கிட்ட கொடுத்து அனுமதி வாங்கி வச்சிருக்கேன். கட்டணம் இல்லாதனால அது நிலுவையில் இருக்கு. நாளைக்கு ரேஷன் கார்டு அடுத்த மாசம் மேயரே செஞ்சு கொடுத்தா கூட அந்த கன்சர்ன் பார்ட்டி நான் லெட்டர் கொடுத்து மேயர்கிட்ட நான் தான் செஞ்சேன்னு நான் போய் அவர்கிட்ட போட்டி போட முடியுமா? இல்லை இல்லை, மாமன்ற உறுப்பினர் என்னுடைய கடமையை நான் சரியா செஞ்சேன் நானும் சொல்ல முடியும். மேயருக்கு இப்போ அதனுடைய காப்பியை கூட அனுப்புனேன், சோசியல் மீடியாவில் போடுறாங்க. அதே மாதிரி பூஞ்சோலை நகர்லேருந்து நான் அந்த டேப் இன்ஸ்பெக்டரை கேட்டேன், எப்பா நான் கேட்டதுக்கு கொடுக்க முடியாது, நீ எப்படி பார்க்க? சார் கமிஷனரை போய் பார்த்துட்டாங்க சார் அப்படின்னு லெட்டர் கையிலே வச்சுட்டு இருக்காரு. அவரே ஒரு ஐடியா பண்ணி உங்களை நேரடியாக சம்பந்தப்பட்டவங்களை பார்க்க வச்சு நீங்கள் கையெழுத்து போட்ட லெட்டர் கையில் வச்சுட்டு வந்து என் வீட்டுக்கிட்ட நிற்கிறார். சார் கமிஷனர் சொல்லிட்டார், அதனால கொடுத்துட்டோம் சார். 23,000 ரூபாய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவரே கலெக்ஷன் பண்ணிட்டார். எங்களுக்கெல்லாம் மரியாதையே இல்லை. இதை சொல்றதுக்கு வெக்கமாகுது. நான் வந்து புது கவுன்சிலருக்கு எப்படியோ தெரியல, நான் ரொம்ப வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். நான் சொன்னா செய்யறது இல்லை, அது ஒரு சொன்னதான். பொதுமக்கள் சொன்னா எப்படி செய்யறாங்க? இதை நான் இந்த டேப் இன்ஸ்பெக்டரை பத்தி ஜே ராஜேந்திரன் சார்கிட்டையும் இ சார்கிட்டையும் எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை. காலையில கூட ராஜேந்திரன் சார் கிட்ட சொன்னேன் நான்,
சார், எழுத்துப்பூர்வமாக உங்களால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்னா என்னால் இன்றைக்கே 17 டே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி ஆக்ஷன் எடுக்க முடியும்.
என்ன மேடம் இவ்வளவு பேசுறேன், நீங்க உட்காந்து ரெக்கார்ட் பண்றீங்க. இந்த அவையில பேசுகிற குறிப்புகள் எல்லாமே ஆவணங்கள் மேடம். இந்த அவையில பேசுகின்ற குறிப்புகள் நீங்கள் மேயருடைய அனுமதி வாங்கிட்டு நீங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதுதான்.
சரிங்க சார். அப்போ இதை மினிட் பண்ணிட்டு நான் ஆக்ஷன்
நீங்க மேயர் கையெழுத்து போடலன்னா சொல்லுங்க, மேயர் அனுமதி கொடுக்குறாரு, கொடுக்கலன்னா சொல்லுங்க,
இதை மினிட் பண்ணிட்டு.
மேயர் கொடுக்கலன்னா சொல்லுங்க. இது வந்து இந்த சபை வந்து எவ்வளவு ஒரு அசம்பிளியில பேசுறதும் பார்லிமெண்ட்ல பேசுறதும் இங்க பேசுறதும் அதே தான். இங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு ஆவணங்கள். அதை அங்கீகரிக்கிறதும் அதை ரத்து பண்றதும் மேயருடைய ஆணை. மேயர்கிட்ட நீங்க கையெழுத்து வாங்கினீங்கன்னா அதை வந்து செயல் வடிவத்தில் நீங்க ஆரம்பிக்கலாமே.
நிர்வாகம் ரொம்ப மோசமா இருக்கு. கமிஷனர் நேர்மையா இருக்காங்க. அவங்க போல கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. நான் எல்லா அதிகாரிகளும் சொல்லல. இவங்க செய்யற தப்புக்கு நாம அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கணும். காசு இல்லாம ஒரு வேலையும் நடக்க மாட்டாங்க. நான் எல்லா அதிகாரிகளையும் சொல்ல மன்னிக்கணும், ஒரு சில அதிகாரிகள், அந்த ஒரு சில அதிகாரிகள்னால இங்க இருக்கிற நாங்க நம்ம கவுன்சிலர், மாமன்ற உறுப்பினர் எல்லாரும் பாதிக்கிறோம். நாங்க சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்க. நாங்க சொன்னா அவங்களுக்கு வருமானம் இல்லை. நேரடியா பார்ட்டி வந்தா அவங்களுக்கு வருமானம் உண்டு. என்ன ஆதாரம் வேணும் சொல்லுங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இவங்க திங்கிற உப்புக்கு நாம தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். மேயர் அவர்களே பாருங்க, கமிஷனர் நேர்மையா இருக்காங்க, நல்லா உழைக்கிறாங்க, மாநகராட்சிக்கு இழப்பு இல்லாம பாத்துக்கிறாங்க, லீக்கேஜ் இல்லாம பாத்துக்கிறாங்க. அதையும் கடந்து இதெல்லாம் நடக்குது. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மாநகராட்சிக்கு வந்து வருவாய் வந்து இழப்பு இல்லாம பாத்துக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய நன்றி மேயருக்கு. அது நீங்க ஒத்துழைக்கிறீங்க கமிஷனருக்கு, அதுக்கு எங்களுக்கு நன்றி. இது போன்ற நீங்க செய்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க எல்லாம் ஜென்டலா பண்ணிட்டு இருக்கீங்க, கட்சி பாகுபாடு இல்லாம. இதெல்லாம் எங்களுக்கு பாராட்டக்குரியது தான். ஆனா இந்த பிரச்சனைகள் இந்த அதிகாரிகள் கிட்ட நாங்களாம் போனா யாரும் ஒரு உட்காரு சேர் போடுறது என்ன விட்டுருக்க. நீங்க பொதுவா எந்த கவுன்சிலராவது உட்காந்து அவங்க பேர் தெரியுமான்னு கேளுங்க. யாராவது போனா என்ன பிரச்சனை வாங்க உட்காருன்னு சொல்றாங்களான்னு கேளுங்க. இப்ப நாங்க வரலன்னா மக்கள் வர ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் சொன்னாங்களே, நீங்க 45 பேருக்கு பதில் சொல்றதுக்கு வந்து கஷ்டப்படுறீங்க, நான் 4000 பேருக்கு. உண்மைதான். இப்ப நான் ஆஃப் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணிடுவாங்க? அடுத்த முறை நான் இந்த வார்டிலே நிக்கிறதில்ல, விட்டுறேன் சார், முடியல கையில விட்டுறேன். அந்த வார்டில் சும்மா இருப்பாங்களா மேடம்? எல்லாரும் இங்க வந்துருவாங்க. ஏன்னா வரி செலுத்துறாங்க. அவங்க வரி செலுத்தலைன்னா அவங்க நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறோம், என்னென்ன சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்களை எவ்வளவு அசிங்கம் பண்றோம், போர்டு வைக்கிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு சட்டம் சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம சட்டப்படி நம்ம செய்யணுமா இல்லைங்களா? அது நீங்க ஒரு காலம் சிந்திச்சு பாருங்க. தயவு செஞ்சு மேயர் அவர்களே, உங்க மேலான கவனத்திற்கு நிர்வாகத்துல நீங்க கொஞ்சம் இந்த கவுன்சிலர் சொல்றதை செவி சாய்க்க சொல்லுங்க. மேடம், இன்ஜினியர் மட்டும் கவர்மெண்ட் இல்லைங்களா அவரு?
கொஞ்சம் புரியுது.
மேடம், பணம்ன்றது வந்து பாதாள வரைக்கும் அது எல்லா இடத்துலயும் இருக்குது மேடம். அது எங்க இல்ல இருக்கு சொல்லுங்க. நீங்க எங்க இல்லைன்னு சொல்லுங்க, ஒரு இடத்துல சொல்லுங்க. நீங்க கல்லறையில இருந்து கருவறை வரைக்கும் எல்லா இடத்துலயும் இருக்குது. அது பணம்ன்றது எல்லாரும். அதுக்காக நான் சொல்லிங்க, அதுல தவறு இருக்கா இல்லையா நீங்க பாருங்க. நான் பொய் சொல்றேன்னு கேளுங்க. ஒரு இடம் கூட இது வரைக்கும் அவங்க டேமேஜ் அந்த அட்டம் பண்ணல. அவங்க அத்தனை பேர் சொன்னதுக்காக இப்ப நீங்க மக்களோட முதல்வர் திட்டத்துல மனு கொடுத்துருக்காங்க.
நீங்க இப்போ நீங்க சொல்லியிருக்கிற கிரீவன்ஸ் வந்து அந்த ரோடு சரியா இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கிற கிரீவன்ஸு அதே வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அந்த கிரீவன்ஸை வச்சு நம்ம இன்ஸ்பெக்ஷன் கூட பண்ணிக்கலாம்.
மேடம், நான் சொல்றதே உங்களுக்கு புரியல மேடம். நான் குவாலிட்டி மட்டுமே சொல்லல மேடம். வீட்டை விட ஹைட்டா இருக்குது, பள்ளமா இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது.
சரி சார், எல்லாத்தையுமே பார்க்கலாம், எல்லாத்தையுமே பார்க்கலாம்
முதல் தார் ரோடு, அந்த மண்ணை எடுத்து போடணுமா இல்லைங்களா?
பார்ப்போம் சார்.
திரும்பி மண்ணை வந்து லெவல் பண்ணாம தோசை வச்சு அடிக்காம அப்படியே போட்டிருந்தாலும் தான் அது வந்து அந்த இதை பள்ளங்களா புலந்துட்டு இருக்குது. இதுக்கு நம்ம ஆபீசர்ஸ் வந்து யாராவது வந்து நின்னாங்களா ஒரு ஆளை கேளுங்க. எந்த டெக்னீஷியன் வந்து நின்னாரு, எந்த ஜேஇ வந்து பார்த்தாருன்னு சொல்லுங்க. அதோட தேர்ட் பார்ட்டி வந்து ஓகே சொன்னா கொடுத்துருவீங்களா நீங்க? அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறது?
சார், தேர்ட் பார்ட்டி வந்து நியமனம் பண்ணுறது மேலே
சார் அதெல்லாம் ஒரு கூடுதல் சார், அதெல்லாம் ஒரு கூடுதலான கண்காணிப்பு சார், கூடுதலான கண்காணிப்பு அதெல்லாம்.
இல்லை அவங்க இல்லை, எங்க கண்காணிப்பு இருக்க போய் தானே அவங்கள வர வைக்கிறோம் சார்.
உங்க கண்காணிப்பு என்ன சார்? சார் உங்களுடைய கண்காணிப்பு இல்லாம கூடுதலான கண்காணிப்பு அது.
எங்களுடைய கண்காணிப்பை பேஸ் பண்ணி தான் நாங்கள் பட்டியல் எண் புக் எழுதுறோம். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அவங்கள வர வைக்கிறோம் சார்.
மக்களுக்கு நான் போய் பதில் சொல்ல முடியல சார்.
நான் வந்து
யாரு?
நீங்க மேயர் சொல்லும் போதோ நான் சொல்லும் போதோ மத்தவங்க சொல்லும் போதோ கேட்கலாம் இல்ல?
நீங்க சொன்னீங்களா? ஏதாவது
கேளுங்க.
சார், நீங்க சொன்னீங்க, சொல்லிதான் டிஸ்கஸ் பண்ணி தான் மேடம் நீங்க அதை வந்து சொல்லிதான் இருக்கு.
ஏன்னா நான் மேடம் கிட்ட எல்லாம் நான் கொண்டு போகல இதெல்லாம்.
சார் சார் அது இண்டிவிஜுவல் நீங்க கேட்டு பாருங்க சார்.
ஏன்னா அவங்க கிட்ட பேசுறதுக்கு இல்ல, அவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு சில சங்கடங்கள்
நீங்க சார் பேசுனீங்கன்னா அவர் சொல்லியிருக்கேன்.
நீங்க சொன்னதுதான் அவர் பேசியிருக்காருன்னு சொல்றாரு.
நான் இண்டிவிஜுவல் சொல்லியிருக்கேன் சார். நானு
சார். எனக்கு இது வரைக்கும் அதை பத்தி டீட்டெயில் சொல்லியிருக்கீங்களா?
சார் அவரை கேட்டு பாருங்க. இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் சார், அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
மேயர் அவர்களே, இன்னைக்கு வரைக்கும் இதை பத்தி எனக்கு வந்து ஃபீட்பேக் இல்லை
அவர் காசு
அவரே வரல, சம்பந்தப்பட்டவரே வரல.
சார் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் சார்.
சார். வரலன்னா சொல்லணும் இல்லைங்களா சார்? நீங்க சொன்னீங்க மேயர் மேடம் கிட்ட பேசிட்டோம், குறைச்சிட்டோம், அவர் வர சொல்லுங்க. ஒரு கவனத்தை நம்ம கொண்டு வரணும் இல்ல? இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல. என்ன நடந்தது எனக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா இது? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இப்ப அவர் சொல்ற மெசேஜ்
எங்கிட்ட வந்தாரு, நானும் தான் பேசுறேன்.
இல்ல இல்ல, இப்ப இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அவர் வராம.
நல்லா சொன்னார்.
அப்ப எனக்கு தெரியல, எனக்கு சொல்லல அவர். அதான் நான் சொல்றேன், நீங்க மேயர் துணை மேயர் 2 பேர் 43 பேர் தண்டம் வேஸ்ட். டே நைட்டா போட்டாங்க, என்னுடைய கவனத்துக்கு கூட வரல. அவ்வளவு மோசமா இருக்கு. தேர்ட் பார்ட்டி ஆகாயத்துல தான் வராங்க. அவங்களும் நம்மள மாதிரி இருக்கிறவங்க தானே, அவங்களுக்கும் பண ஆசை இருக்குதுல்ல, அவங்களுக்கும் அந்த அந்த இதெல்லாம் இருக்குது, ஏற்ப அந்த அந்த கவனம் எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா? நீங்க பாத்தீங்களா உங்களுக்கு திருப்தியா இருக்கா? மேடு பள்ளமா இருக்கு. முதல் தார் சாலை அது. அவங்க வீட்டுக்கிட்ட தண்ணி நிக்குது. தண்ணி வந்தா ரோட்ல வந்து நிக்காம அவங்க வீட்டுக்குள்ள போற மாதிரி இருக்குது. வீட்டை விட ஹைட்டா இருக்கு ரோடு, வீட்டை விட ஹைட்டா இருக்குது ரோடு.
அதை சரி பண்ணிருக்கின்றாரு.
சரி பண்ணல, சரி பண்ணலையே
அதான்
நாங்கள் வந்து ஆணையாளரோட அந்த குடியிருப்போர் நலச்சங்க தலைவரே வந்தார். அப்போ மேடம் வந்து உங்களுக்கு வந்து ரோடு வந்து என்க்ரோச்மெண்ட் இருந்தது அந்த சாலையில். மேடம் வந்து கேட்கும்போது இந்த இடத்த வந்து சரி பண்ணி கொடு.
சார்.
யாரும் அடிக்கல சார். சாரி இல்ல சார், யாரும் பண்ணல சார்.
நீங்க தராசை தூக்கி அடிக்கிறது அந்த இதெல்லாம் போலீஸ்
யார் பண்ணாங்க வேணா சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க கம்ப்ளைண்ட் இல்ல நீங்க சார் இங்கே கூட சொல்லுங்க, யார் அடிச்சாங்க வேணா சொல்லுங்க.
யார் அடிச்சது
இல்ல சார், தரம் அந்த மாதிரி ஒரு நடக்கவே இல்லை சார்.
சார்? மாநகராட்சி வந்து காவல்துறை அல்ல.
ஒரு சிலர் வந்து தவறு பண்ணும்போது அவங்க தவறுகளை மறைக்கிறதுக்காக
தராசு யாரும் யார் வேணா சார் ஒண்ணு சொல்லலாம்
நான் நீங்க வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, ரவுடி மாதிரி நாம செயல்படக்கூடாதுன்னு சொன்னேன். நாம காவல்துறை மாதிரியோ ரவுடி மாதிரியோ இடி மாதிரியோ செயல்படக்கூடாது. சேவை மனப்பான்மையோடு தாய் உள்ளத்தோடு செயல்படணும்னு சொன்னேன் நான். நீங்க ரவுடியா செயல்பட்டீங்க நான் சொல்லல. உங்க நிர்வாகத்தை, நம்ம நிர்வாகத்தை குறை சொல்லவே இல்லை. தவறுகள் பூரா அந்த வியாபாரி மேல தான் நான் சொல்றேன். உங்களுக்கு ஒத்துழைக்கல, சாவி கொடுக்கல, தற்கொலை பண்ணி மிரட்டினான்னு தான் நான் சொல்றேன்.
சார். அப்போ
உங்களை ரவுடி சொன்னாங்க.
சார் அதே மாதிரி எந்த
மாநில அரசுடைய பண்டு. நான் அப்படி வந்து நம்ம போகணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் பெருந்தன்மையோடு நீங்களும் ஆணையாளரும் மாநகராட்சி நிர்வாகம் எல்லாரையும் மிக சிறப்பான முறையில் அந்த கல்வெட்டில் போட்டதுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி.
அடுத்தபடியாக இந்த அன்னை நகரில் தார் சாலைகள் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, போட்டாங்க. தார் சாலைகளை வந்து நீங்கள் பார்த்தீங்களா, மக்களோட முதல்வர் முகாமில் அன்னை நகரில் தார் சாலை சரியில்லைன்னு சொல்லி மனு கொடுக்குறாங்க. முதல்வருக்கு மனு அனுப்புகிறாங்க, எனக்கு கொடுத்தாங்க, மேயருக்கு கொடுத்தாங்க, கமிஷனருக்கு கொடுத்தாங்க. இந்த நிலை மாறணும். எனக்கு கமிஷனர் இருக்கும்போதே இந்த நிலை இருக்குதா எனக்கு ரொம்ப அதெல்லாம் பெரிய ஆச்சரியம். கமிஷனர் வந்ததுலேருந்து வேலைகளுடைய தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாரும் எப்படி கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா பில் வாங்க முடியாது. கமிஷனர் வந்து நேரடி ஆய்வு செஞ்சு தான் பில்லு கொடுக்குறாங்க. அது எப்படியெல்லாம் எப்போ எங்கே தோண்டுவாங்க, எங்கே கடப்பாரை எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு கான்ட்ராக்ட்காரங்க அவங்க நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் அன்னை நகரில் எவ்வளோ ஒரு தைரியமாக அவ்வளோ ஒரு மோசமான ஒரு தார் ரோடு ஸ்கீம் ரோட்டில் போட்டிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கணும், இன்னைக்கு வரைக்கும் அந்த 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 குறைபாடுகள் கலையில உங்களுக்கு கவனத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். 5 லட்சம் போட்டு இருக்கிற சட்டத்தில் நமக்கு இருக்கிற அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறீங்களா? 5 லட்சம் போட்டால் ஒருத்தர் ஆகுமா, கட்ட முடியுமா? பிளாஸ்டிக் என்ன அது கோல்டன் பிஸ்னஸ், எவ்வளோ வந்துடும் லாபம்? அதில் ஏதோ செஞ்சுட்டான், இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம குறைக்க முடியும். ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, அவனுக்கே மீண்டும் போது ரைஸ் பண்ணுங்க. முதல் முறை தானே போட்டிருக்காங்க அபராதம், இதுக்கு முன்னாடி அதுக்கு எத்தனை முறை போட்டிருக்காங்க அபராதம்? அந்த நபருக்கு எத்தனை முறை அபராதம் போட்டிருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
இப்பதானே ஆய்வு பண்ணி,
இல்லையே, நம்ம 2 வருஷமாவே பண்ணிட்டு இருக்கோங்க.
அதாவது அந்த நபரை பொறுத்த
அவர் வந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டி இருக்கார், அது ஒத்துக்கிறோம் நான். நம்ம சைட்ல
அவங்க சாவு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார் இல்லைங்களா?
ஆமா ஆமா
சாவு இல்லை, திறக்க முடியாது, குடம் சாவு இல்லைன்னு சொல்லி போயிட்டாரு.
மேல அந்த விஷயத்துல அந்த வாடிக்கையாளர் அந்த வியாபாரியுடைய முழு தவறுகள் இருக்கு. இருப்பினும் தாயுள்ளத்தோடு
இல்ல, நீங்க ஏன் போட்டான்னு சொல்லுங்க, அதான் காரணம்னு சொன்ன வேற.
ரைட், அது இருந்தாலும் தாயுள்ளத்தோடு நாம வந்து சேவை மையமா நடந்துட்டு இருக்கோம். நம்ம காவல்துறையோ அதெல்லாம் இல்லை. அதுக்காக நீங்க செய்யற நடவடிக்கைகள் வந்து நியாயமா இருக்குது, சட்டப்பூர்வமா இருக்குது, அதுல குறைபாடுகள் இல்லை. இருந்தாலும் தாயுள்ளத்தோட சில விஷயங்களை நீங்க அணுகணும்னு சொல்றோம். என்ன சொன்னா நாம தான் பதில் சொல்ல வேண்டியது. சிஹெச்ஓ நாளைக்கு அடுத்த டிரான்ஸ்ஃபர் தான் போயிடுவாரு. 5 வருஷம் கழிச்சு நான் வீட்டுக்கிட்ட போய் நின்னா என்ன வச்சு செய்வாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கிட்ட வந்து நின்று, மேயர் வீட்டுக்கிட்ட வந்து நின்று எதுவுமே சொல்லலையே, நீங்க ஒரு ஆறுதல் கூட சொல்லலையேன்னு. நம்ம மக்களையும் பார்க்கணும், நிர்வாகத்தையும் பார்க்கணும், எல்லா சட்டத்திட்டங்களும் பார்க்கணும்.
அவர் எங்கிட்டே வந்தாரு, நான் அவருக்கு அட்வைஸ் பண்ணேன். நீங்க சொன்ன மாதிரி ஆறுதலும் சொன்னேன், இனிமேல் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன், எனக்கு கடமைங்க, எங்களை ஏன் கேட்குறீங்க? இந்த இடத்துல போய் குடம் வச்சு hosur ஃபுல்லாக அவர் தான் வித்துட்டு இருக்காரு. டூ வீலர் பைக்கில் கொண்டு வந்து அவர் தான் விற்கிறாரு. நீங்க ஏன் அவரை கேட்க மாட்டேன்றீங்க? ஏன் அவரை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க?
சரி, அவரு உற்பத்தி பண்ற கம்பெனியா போய் கேளுங்க, நமக்கு அதான் வேலை இருக்காங்க.
இல்ல, நம்ம ஊர்ல இல்ல அது வேலை, அது வேலைதான்.
அந்த உற்பத்தி பண்ற கம்பெனியா போய் பாருங்க.
குடம் இல்ல, உற்பத்தி பண்ற கம்பெனி நம்ம hosur மாநகராட்சி எல்லைக்குள்ள இருந்தா அது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அதுவும் நம்ம வேலை தான். அதாவது இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஏன் நடந்ததுன்றது சொல்ல வர்றேன். ஒருத்தர் ஒருத்தர் இப்படி
இல்ல, அதிகாரிகள் ரவுடி நடந்துக்கிறாங்க.
பண்ணாரு சார். திரும்பி வந்து எனக்கு 50% கட்ட சொல்லி இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணாரு. அவர்கிட்ட வந்து மேடம் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு 50% வந்து பே பண்ணுங்க, வித்தின் அப்புறம் ஒன் இயர்ல மீதி அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் மூணு தடவை நாலு தடவை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்து பே பண்றதுக்கு 2.5 லேக்ஸ் எடுத்துட்டு வந்தாரு. நான் மேடம் டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, அப்புறம் அதுக்கப்புறம் நான் நாலு தடவை அவருக்கு சொல்லிட்டேன், நேர்லயும் சொல்லிட்டேன், ஆஃபீஸ்ல வந்து அவர் பார்க்கும்போது சொல்லிட்டேன். பட் அதுக்கப்புறம் அவர் வர மாட்டேன்றாரு
என்னமோ ஒண்ணு எனக்கு துணை மேயர் ஏதோ என் தனிப்பட்ட விஷயம் இல்லை, பொதுவா மக்கள் பேசும் பொருளா இருக்குது, அது உங்களுக்கு சொல்றோம், ஏத்துக்கிறது ஏத்துக்காத உங்க
சார். அவர்
இல்ல என்ன
இஷ்டம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.